ஒரு வழியாக வந்து மாசி பெரியண்ணா கோயிலுக்கு வந்தோம். மாசி பெரியண்ணா கோயில் வந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏற போய் கொஞ்சம் டப்பாக தான் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு நினச்சி நாங்களும் ஏறினாங்க. அங்கே வந்து சிமெண்ட் ரோடோ தார் ரோடோ கிடையாது, பாறையில தான் ஏறி போகணும். பாறை, மண், கல் எல்லாத்துலையும் தான் ஏறி போய் ஆகணும். அதுலேயும் நிறைய பேர் மேலே ஏறிட்டு ரிட்டன் இறங்கிட்டாங்க. நாங்கள் ஆப்போசிட்டில் ஏறி இருந்தோம். எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஏறிட்டோம் மலைலாம். ஒரு வழியாக பாதி மலை ஏறிட்டோம். பாதி மலை ஏறினப்படி தாங்க மூச்சு வந்துச்சு. சரி பாதி மலை ஏறிட்டோம், நம்ம பாதி தான் இருக்குது அப்படின்னு நினச்சி ஏறிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மலையில ஏறவே பார்த்தீங்கன்னா சைடில் தண்ணியெலாம் அப்படியே இருந்துச்சு. சைடில் தண்ணியெலாம் காலை வச்சா கீழே தான் விழுவோம், வழுக்கிட்டு விட்ருவாங்க. ஏன்னா அதெல்லாம் செம்மண் வழுக்கி விட்ருவாங்க. சைடெலாம் அருணாச்சி செடி ஏகப்பட்டது இருந்துச்சு. சரின்னு நானும் பார்த்து பொறுமையாக மேலே ஏறினாங்க. மேலே ஏறிட்டு கொஞ்சம் தூரம் போனால் ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அந்த வியூ பாயிண்டில் போய்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அங்கே உட்காந்து ரிட்டன் நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆப்போசிட்லேருந்து நிறைய அண்ணனுங்க மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு ரிட்டன் கீழே வந்துருந்தாங்க. நாங்கள் ஆப்போசிட்டில் ஏறிருந்தோம். முன்னாடி பார்க்கலாம் தெரியும் நிறைய பேர் ஏற முடியாமல் ஏறிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க மேலே ஏறினோம். அதுவும் இல்லாமல் வீடியோ எடுத்துகிட்டு வர ஏறினோம். அதே மற்ற நாள்லாம் வந்திருந்தா கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஏறி இருக்க முடியாது மலை. ஆனால் இன்றைக்கி அமாவாசைனால கூட்டம் செம்ம கூட்டமாக இருந்துச்சு மேலே. மாசி பெரியண்ணா கோயில் வந்து நிறைய பேர் ஏறி போய் சாமியெல்லாம் கும்பிட்டு நிறைய பேர் கீழே வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் ரிட்டன் மேலே ஏறிட்டு இருந்தோம். அதனால ஒன்றும் தெரிஞ்சிக்கல, கை கால் வலியெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சிக்கல, அப்படியே ஏறிக்கிட்டு இருந்தோம். இது தனியாக வந்து மற்ற நாளில் ஃப்ரீயாக இருக்கப்போ வந்து ஏறினீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் மட்டும் தான் ஏறுவீங்க, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். மற்ற நாள் கூட்டமாக இருக்கிற டைமில் வந்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் ஃபுல்லாக கோயில் கூட்டமாக தான் இருக்கும். ஆடி பதினெட்டு ஆடி இருபத்தெட்டுலாம் செம்ம ஃபங்க்ஷனாக இருக்கும் கோயிலில் மேலே. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அருவாமலை நின்று வாக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. அருவாமலை நின்று வாக்கு சொல்கிறலாம். நான் போய் ஒரே ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மலை ஏறப்ப பார்த்தீங்கன்னா சைடில் நிறைய பேர் கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. எதுக்கு அடுக்கிருக்காங்கன்னு தெரியல, கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. இதே மாதிரி தான் வீரப்பூர்லேயும் அடுக்கி வச்சிருப்பாங்க கல்லெல்லாம். அங்கே கேட்டால் சொல்லுவாங்க, நீங்கள் எதுவும் வேண்டிட்டு கல் அடுக்கி வச்சுட்டா நினச்சது நடக்கும் அப்படிம்பாங்க. சரி வயசானவங்க யாரையாவது கேட்டு தெரிஞ்சும் அப்படின்னு நினச்சி போகிறப்ப பார்த்தீங்கன்னா வயசானவங்க யாருமே இல்லை, எல்லாம் பெரியவங்களாக வந்துருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் என்னத்த நம்ம கேட்குறது அப்படின்னு நானும் வந்துட்டேங்க. இந்த கல் அடிக்கிறத பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது எதனால கல் அப்படி அடுக்கி வச்சிருக்காங்கன்ட்டு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏறிட்டு பாதி வழியில எல்லாம் உட்காந்துட்டாங்க. ஏற முடியாமல் உட்காந்துட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்து தாங்க எல்லாம் பொறுமையாக ஏறினாங்க. கை குழந்தைலாம் நிறைய பேர் தூக்கிட்டுலாம் வந்தாங்க. கை குழந்தை வச்சுட்டு ஏற முடியாமல் ஏறினாங்க மலை வந்து. சரின்னு நானும் பார்த்து பொறுமையாக ஏறினாங்க மலை. ஏறிட்டு பார்த்தீங்கன்னா கடைசி மலை ஏற பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக இழுத்துட்டு போவோம். அது என்னன்னு தான் தெரியல, ஒரு சைடாக இழுத்துட்டு போவோம். பாதி மலை ஏறினோடனையும் நேராக போகணும்னு நினச்சா நேராக போக முடியாது, ஒரு சைடாக இழுத்துட்டே போயிடும் மலை வந்து. நீங்கள் பார்க்கல தெரியும் வியூ பாயிண்ட் வேறு லெவலில் இருக்குது. வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மீதி மலை ஏறலாம் முன்னாடி பண்ணி மேலே ஏற பார்த்தீங்கன்னா மலை வந்து ஒரு சைடாக இழுத்துட்டு போச்சுன்னா ஆள் ஒரு சைடாக இருக்குது அப்படின்னு நாங்களும் பார்த்துட்டே போனோம். அப்புறம் கூட வராங்க, ஏன்னா இது வந்து மட்டும் ஒரு சைடாக போகுது அப்படின்னா இந்த மலை மட்டும் அப்படி தான் தம்பி போகும், ஒரு சைடாக போகுது அப்படின்னாங்க. சரின்னு பார்த்து பொறுமையாக ஏறணும். இந்த மலை ஏறும் வந்து பார்த்து அக்கறை ஏறணும். ஏன்னா இது வந்து ஒரு சைடாக இழுத்துட்டு போவோம், கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்துருவீங்க. இந்த அளவுக்கு கையில் தண்ணி கொண்டு வர பார்த்துங்க. ஏன்னா மேலே போகிற வரைக்குமே தண்ணி கிடைக்காது. அதனால தண்ணி கையில் கொண்டு வந்தால் மலை மாசி பெரியண்ணா கோயில் மேலே ஏற மட்டும் தண்ணி கொண்டு வந்துங்க ஒரு பாட்டில் வந்து. ஆனால் அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திடீர்னு தண்ணி துவைச்சா தண்ணி குடிக்கணும்னு நினச்சா அது தண்ணிலாம் கிடைக்காது. வாட்டர் கேனில் கொண்டு வந்தால் குடிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.